இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 தீமோத்தேயு 2:8 நாம் வாசிக்கின்ற போது, புருஷர்கள் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலும் ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். பரிசுத்தமானவர்கள் அல்லது பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பெற்றவர்கள் எல்லா இடங்களிலும் தங்கள் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 2:42 நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் எல்லாரும் ஜெபிப்பதில் உறுதியாயிருந்தார்கள். அப்போஸ்தலர் 16:25 நாம் வாசிக்கின்ற பொழுது, பவுலும் சீலாவும் துன்பப்படுத்தப்பட்ட வேளையிலே, அடிக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்ட வேளையிலே அவர்கள் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அப்போஸ்தலர் 4:31 நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த சபையிலே வாசமாய் இருக்கிறவர்கள், கர்த்தருடைய பரிசுத்த சபையிலே பரிசுத்தத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் எல்லா இடங்களிலும் ஜெபம் பண்ணுகிறவர்களாக காணப்படுவார்கள். நம்முடைய பரிதாபமான நிலைமை என்னவென்றால், அநேக புருஷர்களுக்கு அல்லது அநேக மனிதர்களுக்கு ஜெபிப்பது என்றாலே என்னவென்று தெரியாத ஒரு நிலையை நாம் திருச்சபையிலே பார்க்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட அனுபவம் எப்பொழுது வருகிறது என்றால், ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நடத்தப்படுகிற அந்த அனுபவத்திலே நாம் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் பரிசுத்தமான கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற ஒரு நபராக காணப்படுவோம் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நாம் திறப்பின் வாசலிலே நிற்க வேண்டும் என்றால், அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க வேண்டுமே என்றால், சூழ்நிலை மாற வேண்டுமே என்றால், பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசை நமக்கு தேவை. நாம் பரிசுத்த வல்லமையினாலே நிரம்பி ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். இப்படிப்பட்ட அனுபவம் நமக்குள்ளே இல்லை என்றால் நாம் இன்னும் மனம் திரும்பவில்லை, நாம் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை, நாம் இன்னும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படவில்லை என்பது நிச்சயம். எனவே மனம் திரும்புங்கள். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேளுங்கள். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் திருச்சபையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குகிற நபராய் காணப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.